இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். ரணில் விக்ரமசிங்க கைது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நடைமுறையாகும் புதிய சட்டம், காசோலை எழுதுவோருக்கு முக்கிய தகவல். அகிலவிராஜ் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். புலிகளின் தலைவர் எங்கள் தெய்வம், அமைச்சர் விமலின் கருத்தை விமர்சித்த அர்ச்சுனா. யாழில் காணியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருள். தமிழ் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் அனுரக அரசு, பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன் வெடித்த போராட்டம். பொலித்தீன் உரைகளுக்கு புதிய வரி விதிப்பு, அரசாங்கம் தீவிர கவனம். ஐந்து வருட ஆட்சியில் நாட்டை மாற்ற முடியாது, சரணடைந்த பிரதி அமைச்சர். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் தனது பதவி காலத்தில் தனது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு கலந்து கொள்வதற்காக அரசாங்க நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு சென்றது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளது. இது தொடர்பான ஆதாரங்களை ஜூன் இருபத்தி நாலு அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து விசாரணை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய சாண்ட்ரா பெரேரா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக ஆகியோரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. அதன்படி விசாரணை தொடர்பாக வாக்குமூலங்களை பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சுமார் நான்கரை மணி நேரம் வாக்குமூல பதிவு செய்த பின்னர் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்டு செல்லும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணையூடாகவே காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் அமைப்பினுடைய தலைவி யோகராசா கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் ஏற்பாட்டில் எதிர்வரும் முப்பதாம் திகதி வட மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த போராட்டம் தொடர்பில் இன்று கிளிநொச்சியில் அமைந்துள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்க அலுவலகத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணையூடாகவே இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும். அதே நேரம் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சி ஒன்றிணைந்து தமிழர் உரிமைக்காகவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுக்காகவும் நீதி கிடைக்க ஓரணியில் ஒன்று திரண்டு நீதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் வணிகத்துறையில் நீதி முறைகேடுகளுக்கு தடுக்கும் நோக்கில் ஒரு புதிய சட்ட சீர்திருத்தம் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்துள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் பதிமூன்றாம் எண் திருத்த சட்டத்தின் கீழ் போதுமான நிதி இல்லாமல் காசோலைகளை வழங்குபவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்கப்படுகின்றன. புதிய சட்டத்தின்படி நீதிமன்றங்கள் குற்றவாளிகளுக்கு காசோலையின் பெறுமதிக்கு சமமான அபராதம், அதிகபட்சம் இரண்டு வருட சிறை தண்டனை அல்லது இரண்டும் வழங்க அதிகாரம் பெற்றுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் கீழுள்ள செயல்கள் தண்டனைக்குரியவை என தெரிவிக்கப்படுகின்றது. கணக்கில் போதுமான நிதி இல்லாமல் காசோலை வழங்குதல், ஓவர்டிராஃப்ட் வரம்பை மீறி காசோலைகளை வழங்குதல், மூடப்பட்ட கணக்கிலிருந்து காசோலைகளை எழுதுதல், சட்டப்பூர்வமாக சரியான காரணமின்றி காசோலைகளில் பணம் செலுத்துவதை நிறுத்துதல். இது தொடர்பாக எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முன்பு மூடப்பட்ட கணக்கிலிருந்து வழங்கப்பட்ட காசோலைகளுக்கு மட்டுமே குற்றவியல் தண்டனை விதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சட்டத்தை உருவாக்கிய நிபுணர் குழு வணிகத்துறையை பாதுகாக்கவும் வர்த்தக சமூகத்தில் நிதி ஒழுங்கை மேம்படுத்தவும் நிறுவனங்கள் விரைவில் வீழ்ச்சியடைவதை தடுப்பதற்கும் இது வலுவான பாதுகாப்பாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் இன்றைய தினம் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். கடந்த அரசாங்கம் ஆட்சி காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி தொடர்பிலான விசாரணைகளுக்காக அவர் இவ்வாறு முன்னிலையாகியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகத்தில் புனரமைப்பு பணிகளுக்கு அரசு பணியாளர்கள் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகத்தில் புனரமைப்பு பணிகளை இலங்கை அரசு பொறியியல் கூட்டுத்தாபனம் ஊழியர்கள் பயன்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அகில இன்று வாக்குமூலம் வழங்கியுள்ளார். புலிகளின் தலைவர் எங்களின் தெய்வம், அதை பற்றி கதைக்க சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு அருகதை இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஆவேசமாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் தலைவர் இருந்தபோது யாழில் மாபியா இருக்கவில்லை என தெரிவித்திருந்தார். மாகாண சபை தேர்தல் நெருங்கி வருவதால் யாழ்ப்பாணம் சென்று தலைவர் பற்றி இவர்கள் கதைக்கின்றார்கள். நீங்கள் தலைவர் பற்றி கதைக்க வேண்டாம், நீங்கள் நாட்டுக்காக உங்களுக்காக போராடிய ராணுவ வீரர்கள் தொடர்பில் பேசுங்கள். எங்களுக்கு தலைவர் தெய்வம், அதற்காக நாம் மீண்டும் பிரிவினைவாத போரை ஏற்படுத்தப் போவதில்லை. நீங்கள் தேர்தல் காலங்களில் பொய் சொன்னீர்கள், நாங்கள் அதை நம்பி வாக்களித்தோம். இன்று மாகாண சபை தேர்தல் நெருங்குவதால் தலைவர் பெயரை குறிப்பிட்டு வாக்குகளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றனர். அன்று உகண்டாவிலிருந்து பணம் கொண்டு வருவதாக குறிப்பிட்டனர். இன்று கேட்டால் கொண்டு வருவதாகவே குறிப்பிடுகின்றனர். இனியும் அதனை நம்பி நாங்கள் ஏமாற தயாரில்லை என குறிப்பிட்டுள்ளார். யாழில் காணி ஒன்றில் வெடிபொருள் ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. யாழ் காவல் பிரிவுக்கு உட்பட்ட கொட்டடி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் குறித்த வெடிபொருள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதையடுத்து இவ்விடயம் தொடர்பில் யாழ்ப்பாணம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதனை காவல்துறையினர் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் குறித்த வெடிபொருட்கள் மீட்பதற்காக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெறும் இந்த மீட்பு பணியில் யாழ்ப்பாண காவல்துறையினர், காவல்துறை விசேட அதிரடி படையினர் மற்றும் தடவியல் காவல்துறையினர் ஆகியோர் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு எதிராக அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்து பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பாக இன்று முற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஊடக ஊழியர் தொழிற்சங்கம், சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த பதினேழாம் தேதி ஆம்புலன்ஸ் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து சுமார் ஏழு மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதனை கண்டித்து தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்து இப்போராட்டமானது இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் என்பன பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
பொலித்தீன் உரைகளை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவற்றுக்கு புதிய வரியொன்றை அல்லது மேலதிக கட்டணம் ஒன்றை விதிப்பது தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
இதன் பிரகாரம் இனிவரும் காலங்களில் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட எந்தவொரு விற்பனை நிலையங்களிலும் பொலித்தீன் உரைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது. அதற்கு பதிலாக கட்டணம் ஒன்று அறவிடப்படும் சூழ்நிலை உருவாகும். சூழலை மாசுபடுத்தும் பொலித்தீன் பாவனையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இவ்வாறான வரி விதிப்பொன்றை மேற்கொள்வது குறித்து சுற்றாடல் அதிகார சபை நிதியமைச்சுக்கு முன்மொழி ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. தற்போதைக்கு குறித்த விடயம் தொடர்பில் அரசாங்கத்தின் தீவிர கவனம் திரும்பியுள்ளது. பொலித்தீன் உரைகளுக்கு வரி விதிப்பது தொடர்பில் தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத காரணத்தினால் அதற்கென புதிய சட்டங்களை உருவாக்குவது தொடர்பில் சுற்றாடல் அதிகார சபை முன்மொழிவொன்றை சமர்ப்பித்துள்ளது.
ஐந்து வருட காலகட்டத்திற்குள் நாட்டில் எந்தவொரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என்று கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க வலியுறுத்தியுள்ளார்.
தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், நாட்டில் முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த குறைந்தபட்சம் சுமார் இருபது ஆண்டுகள் ஆகும். அத்தகைய மாற்றத்தை குறுகிய காலத்தில் நிறைவேற்ற முடியாது. தென்கொரியா, வியட்நாம் மற்றும் இந்தியா போன்ற நாடுகளும் இதேபோன்ற காலகட்டங்களை கடந்து இந்த நிலையை அடைந்துள்ளன. எங்களது அரசாங்கம் பாரிய மாற்றம் ஒன்றுக்கான மக்கள் ஆணையை பெற்றுள்ளது. எனினும் ஐந்து வருடம் குறுகிய காலத்தில் எந்த மாயாஜால அரசையும் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றினால் இந்த முழுமையான மாற்றத்தை நோக்கி நாம் நகர முடியும். சிறிய மாற்றங்களுக்காக நாங்கள் அதிகாரத்தை எடுக்கவில்லை, ஒரு பாரிய மாற்றத்திற்காக நாங்கள் அதிகாரத்தை எடுத்துள்ளோம். எங்கள் அரசியலை ஐந்து ஆண்டுகளில் வரும் குறுகிய கால மாயாஜால அரசினுடன் ஒப்பிடாதீர்கள் என்று அவர் தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார்.
இனி தலைப்புச் செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்க கைது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நடைமுறையாகும் புதிய சட்டம். காசோலை எழுதுவோருக்கு முக்கிய தகவல். அகிலவிராஜ் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். புலிகளின் தலைவர் எங்கள் தெய்வம். அமைச்சர் விமலின் கருத்தை விமர்சித்த அர்ச்சுனா. யாழில் காணியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருள். தமிழ் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் அனுர அரசு. பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன் வெடித்த போராட்டம். பொலித்தீன் உரைகளுக்கு புதிய வரி விதிப்பு. அரசாங்கம் தீவிர கவனம். ஐந்து வருட ஆட்சியில் நாட்டை மாற்ற முடியாது. சரணடைந்த பிரதி அமைச்சர்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.